முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத்தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1664. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 19.04.2024 வெள்ளிக்கிழமை. ஞான தேகம் கொண்ட அரங்கா, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகா, வானவர்கள் மெச்சுகின்ற குரு ராஜா, வள்ளலே வையகத்தை தர்மத்தால் காக்கின்ற அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் 19.4.2024 வெள்ளிக்கிழமை. வரங்களாக அரங்கனுள் யான் கலந்து வையகத்தை வழிநடத்தும் மகா குருவாய் செயல்படுகின்றேன். ஆகவே அரங்கனுக்கு கலியுகத்தில் சிறந்த ஞானி எனும் ஆற்றலும், அரங்கன் தர்மத்துக்கு கலியுகத்தில் சிறந்த தர்மம் என்கின்ற சக்தியும் வரமாக ஆறுமுகன் யான் தந்துள்ளேன். வல்லமைப்பட ஓங்கார குடிலை நோக்கி மக்கள் வந்தால் போதும், உலகுக்கு மாற்றம் தருகின்ற சூட்சுமம் விளங்க நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் தர்மசாலைகளை நில உலகமெங்கும் நிரப்பினால் போதும், வறுமை உலகை விட்டு ஓடும், வையகத்தில் தர்ம வளம் கூடும். கூட கூட மக்களிடையே குறுகிய மனப்பான்மை, சுயநலமான செயல்பாடுகள் அத்தனையும் அகன்றோடி பொதுநலம், தர்ம பலம், தன்னார்வ தொண்டு என்கின்ற மகத்துவம் கூடி கூடியே உலகோர் எல்லாம் குரு அரங்கன் வழிகாட்டலில் நாடெங்கிலும் ஞானவான்கள் நிரம்ப நல்ல தலைமைகளை உருவாக்கி ஞான ஆட்சி, ஞானிகள் ஆட்சி, ஞான பண்டிதன் யானே தலைமையேற்றுகின்ற அற்புதமான நல்லாட்சியாக மலர வழிவகை உருவாக நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.